ஆத்தூர் அருகே கல்வராயன் வனப்பகுதி சடையம்பட்டியில் இருசக்கர வாகனத்தில் சென்ற இரண்டு பெண்கள் உள்பட மூன்று பேரை காட்டெருமை தாக்கி படுகாயம். ஆத்தூர் அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதி. சேலம் மாவட்டம் ஆத்தூர் அருகே உள்ள கல்வராயன் மலைப்பகுதியில் பல்வேறு மலை கிராமங்கள் உள்ளன. இந்த மலை கிராம வனப்பகுதியில் அமைந்துள்ளதால் அவ்வப்போது வனவிலங்குகள் வெளியே வருவது வழக்கம். இந்நிலையில் மலை கிராம பகுதியான பட்டிமேடு கிராமத்தை சேர்ந்த ராதிகா, பானுமதி ஆகிய இருவருக்கும் உடல்நிலை சரியில்லாத காரணத்தால் மருத்துவமனைக்கு செல்வதற்காக தனது சகோதரர் விஜி மற்றும் பழனி ஆகிய நான்கு பேரும் இரண்டு சக்கர வாகனத்தில் ஆத்தூர் நோக்கி மலைப்பாதையில் சென்று கொண்டிருந்தனர். அப்போது கடையம்பட்டி கிராம பகுதியில் சென்று கொண்டிருந்த போது இரவு நேரம் என்பதால் வனப்பகுதியிலிருந்து சாலையை கடக்க முயன்ற காட்டெருமை திடீரென இருசக்கர வாகனத்தில் மோதி இருசக்கர வாகனத்தில் வந்தவர்களை முட்டியது. இதில் நிலை தடுமாறி கீழே விழுந்த விஜி மற்றும் ராதிகா ஆகிய இருவரையும் காட்டெருமை முட்டியதால் பலத்த காயமடைந்தனர். இவர்களுடன் வந்த பழனி மற்றும் பானுமதியையும் காட்டெருமை தாக்க முயன்றபோது இருசக்கர வாகனத்திலிருந்து கீழே விழுந்தனர். இதில் காயமடைந்த மூன்று பேரும் கூச்சலிடவே அவ்வழியாக சென்ற மற்ற மலை கிராம மக்கள் இவர்களை காப்பாற்றி காட்டெருமையும் விரட்டி அடித்தனர். பின்னர் இவர்கள் மூவரையும் மீட்டு சிகிச்சைக்காக ஆத்தூர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அவர்களுக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இந்த சம்பவம் குறித்து ஆத்தூர் வனத்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மலை கிராமத்தை சேர்ந்த நான்கு பேர் மருத்துவமனைக்கு செல்லும் வழியில் காட்டெருமை தாக்கி பலத்த காயமடைந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் அதிர்ச்சியையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளது. மேலும் வனப்பகுதியிலிருந்து வனவிலங்குகள் வெளியே வருவதை தடுக்க சாலையோர பகுதியில் பாதுகாப்பு வேலி அமைக்க வேண்டும் என கோரிக்கையும் விடுத்துள்ளனர்.